மீனவர்களின் இயற்கை மரணத்திற்கான நிதி உதவி பெறுவது எப்படி? முதலில் www.tnesevai.tn.gov.in என்ற வலைத்தள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது தோன்றும் துறைவாரியான பக்கத்தில் தமிழ்நாடு ஃபிஷர்மேன் வெல்ஃபேர் போர்டு பக்கத்தை கிளிக் செய்யவும். உபப்பிரிவான நேச்சுரல் டெத் அசிஸ்டன்ஸ் பக்கத்தை கிளிக் செய்யவும். அது உங்களை தமிழ்நாடு ஃபிஷர்மேன் வெல்ஃபேர் போர்டு பக்கத்துக்கு அழைத்துச் செல்லும். அதில் நேச்சுரல் டெத் பக்கத்தில் மெம்பர்ஷிப் ஐடி நம்பரை உள்ளீடு செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். நேச்சுரல் டெத் விண்ணப்பம் தோன்றும். அதில் உங்கள் பெயர், முகவரி, ரேஷன் அட்டை எண், மீனவர் சொசைட்டி முகவரி, ஆதார் எண் முகவரியுடன் தோன்றும். அதை சரிபார்த்த பின் நேச்சுரல் டெத் டீடைல்ஸ் பகுதியில் இறந்த இடம், தேதியை உள்ளீடு செய்யவும். கன்சென்டட் லீகல் ஹேர் பகுதியில் வாரிசுதாரின் பெயர், உறுப்பினரின் உறவுமுறை, முகவரி ஆகியவற்றை உள்ளீடு செய்து மேட்சிங் நாமினி டீடைல்ஸ் பகுதியில் நாமினியின் மெம்பர் ஐடி எண், பெயர், பிறந்த தேதி, ரேஷன் அட்டை எண் ஆகியவற்றை உள்ளீடு செய்யவும். இப்பொழுது அட்டாச்மெண்ட்ஸ் பகுதியில் ரேஷன் அட்டை, மீனவர் நலவாரிய உறுப்பினர் அட்டை, இறப்புச் சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கம் ஆகியவற்றை கம்ப்யூட்டர் பக்கமிருந்து அப்லோட் செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது உங்கள் முன் மேக் பேமெண்ட் பக்கம் தோன்றும். அதில் உங்கள் பெயர், மொபைல் எண், எந்த சான்றிதழுக்காக விண்ணப்பித்துள்ளீர்கள் என சரிபார்த்த பின் அக்ரி பட்டனை கிளிக் செய்து மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும்.